ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னும் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, என் ஒய்ஃபு வீடை சுற்றி சூப்பராக ஜுஸ் பழம் செடி நட்டு விட்டுருந்தா, ஓகேவா? அது எப்படி ஒரு ஆறு மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன் நட்டு. அது எப்படி வளர்ந்துருக்கு, எப்படி காய்ச்சிருக்கு, பழம் எப்படி தந்திருக்குன்னு நீங்கள் பாருங்கள், ஓகேவா? ஃப்ரெண்ட் வீடியோவில் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா பழம் எப்படி இருக்குன்னு? அது எல்லோ கலர் ஆகணும், அப்போ தான் அது தயாராக இருக்குன்னு அர்த்தம். செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. இது டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கெல்லாம் நல்லதுன்னு சொல்லியாங்க, சுகருக்கு எல்லாமே. எனக்கு கிளியராக தெரியல, அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க. மற்றபடி நம்ம எங்கே பாருங்கள், சர்வத்து கலக்கி குடிக்கீங்களா, அதுக்கு வேறு ஒன்றும் வேண்டாம். இதை அப்படியே கலக்கி கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணி குடிச்சா அப்போ தான் செம ஃப்ளேவராக இருக்கும். பார்த்தீங்களா எப்படி நிற்கணும்? ஓகேவா? நான் இப்போ அதுக்கு ஃபுல் வியூவை காட்டி தரேன், எப்படி நான் கயிறு கட்டி விட்டுருக்குன்னு பாருங்க. நட்டது ஒய்ஃபு மெயின்டெனன்ஸ் நான் லீவ் வரும்போது பண்ணது பாருங்க. அங்கே ஒரு ஒரு மரம் அங்கே இருக்குது, அதுக்கு ரோப்பு இப்படி போட்டு இப்படியே வந்து இந்த இது வரைக்கும் அது கண்டினியூ ஆகிட்டு. வேற ஒரு மரத்துக்கு மூடு இங்கே பாருங்க. இது செகண்ட் செகண்ட் மரம் இது பார்த்தீங்களா? செகண்ட் மரத்துக்கு மூடுது. இது ஒரு சைடு அப்படி போகுது, செகண்டு இந்த பக்கம் இங்கே பாருங்க, அப்படியே மரத்து வரைக்கும் போகுது.
எனக்கு இங்க காட்டுங்க. எனக்கு இங்க காட்டுங்க.
பார்த்தீங்களா?
எனக்கு இந்த காயை காட்டுங்க.
வேற எங்க வேற எங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நச்சுன்னு இருக்கா? ஆஹா, எப்படி ஜாம ஜூஸ் மரத்தை பார்த்தீங்களா? பழம் எல்லாம் எப்படி இருக்குன்னு. ஓகே, நீங்களும் டைம் இருந்தால் நடுங்க, நட்டு விடுங்க, சூப்பராக. இது வீட்டுக்கு சுற்றி பச்சை பச்சைன்னு இருக்கும், நல்ல பெனிஃபிட்டும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய், ஜெயந்த்.